நேர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மகளீர்_மகுடம் நிகழ்ச்சியினூடாக நேர்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் இந்நிகழ்ச்சியானது காத்தான்குடியில் இருக்கின்ற ஆளுமை பெண்கள், சுயதொழில் முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பெண்கள், சாதனை பெண்கள் போன்றவர்களை இந்நிகழ்ச்சியினூடாக நாங்கள் உலகிற்கு அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம் என்பதை மகிழ்ச்சியுடன் கூறிக்கொள்கின்றேன். இன்றும் கூட காத்தான்குடியில் பிரபல்யமாக இயங்கி வருகின்ற Flour Shower அகாடமிக்கு தான் நாங்க இன்று எங்க தீமால வந்திருக்கோம். இப்ப இங்க படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோடையும் கொஞ்சம் பேசுவோம். நீங்க எங்க இருந்துமா வாரீங்க?
நான் ஆரியம்பதி.
ஆரம்பிரு. இந்த கிளாஸ் இப்படி காத்தான்குடியில இயங்கிட்டு இருக்கேன்னு சொல்லி உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
நான் இந்த மகன் ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு வந்து நாங்கள் டெக்கரேட் பண்ண அண்ணா தான் இவங்களை சஜஸ்ட் பண்ணவர்.
ஆஹா,
அவர் மூலம் தான் இங்க நான் கேக் ஆர்டர் பண்ணினேன் ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு. அதுல தான் இவங்க பழக்கம். அது அப்புறம் வேற வேற கேக் எடுத்ததுல இவங்களோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அதில் பார்த்து தான், சோசியல் மீடியாவில் பார்த்து தான் அவங்கள.
சோசியல் மீடியா. நீங்க வந்து இங்க எவ்வளவு காலமா படிச்சிட்டு இருக்கீங்க?
நான் 2 months.
உங்களுக்கு கேக் ஆர்டிஸ்டா வரணும்னு சொல்லி ஒரு ஆசை எப்படி வந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்க.
நான் பியூட்டிஷியன். எனக்கு இந்த ஃபீல்டிலே இருக்கிறதான் விருப்பம். அப்ப இதுல எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் விருப்பம். அப்ப கேக்கும் படிக்க ஆசை.
நல்ல விஷயம். தொடர்ந்து படிச்சு கொண்டுதான் இருக்க வேண்டும் என்ன. நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு இந்த கேக் ஆர்டிஸ்ட்ல வந்து எந்த ஸ்கில் ரொம்ப பிடிக்கும்? எந்த கலை உங்களுக்கு, இந்த துறையில எந்த கலை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Cake decoration.
Decoration பண்றது. அப்ப நீங்க சொல்லுங்க, இந்த டெக்கரேஷன் பண்றது வந்து சில நேரங்கள்ல சிரமமா இருக்கு, அப்படி நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
நான் வந்து இதான் பேசிக் செஞ்சு ஃபர்ஸ்ட் கிளாஸே இங்க தான் பழகினது.
ம்
அப்படி இவங்கள்ட்ட பழகினதுல அவ்வளவு சிரமமே இல்லை, எல்லாமே ஈஸியா தான் இருக்கு.
ம் அப்படியா?
எல்லாமே ஹேண்ட்ஸ் ஆன் பிராக்டிஸ். சின்ன பிள்ளை விட்டாலும் உடனே வடிவா சொல்லி தராங்க. உண்மையா அதுல எதுவும் இல்லை, நல்லா நீட்டா வடிவா சொல்லி தராங்க. இங்க வெளி வேற இடங்கள்ல ஃபர்ஸ்ட் டைம் சும்மா செய்யக்குள்ள போன் எல்லாம் பார்க்கல ஈஸி மாதிரி தான் இருந்தது.
நல்ல விஷயம்.
ஃபர்ஸ்ட் டைம் செய்யக்குள்ள கஷ்டம் இருந்தது. அப்புறம் அடுத்த கிளாஸ்ல உண்மையா ஈஸி ஆயிட்டு அவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க.
நல்ல விஷயம். உங்களுக்கு வந்து என்ன கேக் டிசைன் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு ஃபவுண்டன்ல ஆர்ட் பண்றது அப்படி விருப்பம், டிசைன் பண்ணி.
அப்படியா? நீங்க வந்து ஃபியூச்சர்ல வந்து ஒரு ட்ரீம் ஒன்று வச்சிருப்பீங்க. உங்களோட ஃபியூச்சர்ல ஒரு கேக் மேக்கிங்கா என்ன செய்ய ஆசைப்பட்டிருக்கிறீங்க? மேக்கிங்ல, கேக் மேக்கிங்ல.
நான் இப்ப நிறைய வெரைட்டி இருக்கு தானே. இப்ப பர்த்டேக்கு காண்டு சௌமாக்கா வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு அந்த தொட்டில எல்லாம் வச்சு செஞ்சிருந்தது. அது மாதிரி செய்யணும்னு எனக்கு விருப்பம், வடிவா இருந்தது.
ஆஹா, அப்படி செஞ்சிருக்கீங்களா நிறைய?
நான் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணி 1 month செய்ய தொடங்கி.
ஸ்டார்ட் பண்றீங்க. தொடர்ந்து செய்யுங்க, சக்சஸ் வரும். இன்னொரு கேள்வி கேட்கணும். இந்த நீங்க கேக் எல்லாம் சாப்பிட்டு இருப்பீங்க, இந்த கேக் சாப்பிடக்குள்ள ஒரு சுவை எப்படி இருக்கணும் நீங்க நினைக்கிறீங்க?
நல்ல டேஸ்டா இருக்கிறது. நல்ல
இல்ல, நான் பொதுவா கேட்க, இந்த கேக் சாப்பிடக்குள்ள இதுல சுவை எப்படி இருக்கணும், இந்த டேஸ்ட் வந்து நமக்கு எப்படி இருக்கணும், காமனா எப்படி இருக்கணும் நீங்க ஃபீல் பண்றீங்க, சொல்ல விரும்புறீங்க?
அந்த ஹார்டா இல்லாம சாஃப்டா, ஹார்டா இல்லாம சாஃப்டா இருக்கணும். வாய்க்குள்ள வைத்தாலே கொஞ்சம் மெல்ட் ஆகிற மாதிரி இருக்கணும்னு தான் விருப்பம்.
சரி, thank you. இப்ப வந்து எங்களோட இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ் இணைஞ்சிருக்காங்க. நீங்க சொல்லுங்க, நீங்க எங்க இருந்து வாரீங்க, உங்களோட பேர் என்ன?
என் பேர் ஷியாம்லா. நான் நாவக்குடாவில இருந்து வரேன்.
இந்த காத்தான்குடியில இந்த இப்படி ஒரு அகாடமி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு எப்படி, யார் சொன்னா, எப்படி தெரியும்?
நான் சோஷியல் மீடியாவில் தான் பார்த்தேன். பார்த்து அவங்களை கண்டெக்ட் பண்ணி இங்கே வந்து ஜாயின் பண்ணேன்.
நீங்க இந்த அகாடமிய பத்தி என்ன ஸ்பெஷலா ஃபீல் பண்றீங்க?
நான் ஆல்ரெடி வந்து பேசிக்காக பழகினேன் நான். ஆனால் எனக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டது நிறைய டெக்னிக்கல் அப்படி இப்படிகள் எல்லாம். அதால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் படிக்கணும் போல இருந்தது. அப்போ இவங்களை கண்டெக்ட் பண்ணினேன். அடுத்தது இவங்களை வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன் நான். இப்போ இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான ரெண்டிங்காக போய்கொண்டிருக்குது எல்லாமே. என்னன்னு சொல்லி சொன்னா இப்ப வந்து வளமைக்கும் முதல் வந்து நார்மலான கேக்குகள் அது இதுகள் செய்வாங்க. இப்ப வந்து நிறைய பிரிண்ட் அவுட் எடுத்து வைக்கிறது, நம்மளே நிறைய ஆர்ட் பண்ணி செய்யறது, அப்படி நிறைய விஷயங்கள் வந்து புதுசா போய் கொண்டிருக்குது. அப்ப நம்ம பழகுறது இன்னும் கொஞ்சம் நல்லதா பழகினா நமக்கும் மார்க்கெட் பண்றதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் தானே. அப்ப அதால வந்து நான் இங்க வந்து சூஸ் பண்ணினேன்.
நல்ல விஷயம். நீங்க சொல்லுங்க, இங்க நீங்க நிறைய விஷயங்கள் படிச்சிருப்பீங்க. இது எவ்வளவு காலமா படிக்கிறீங்க?
நான் இப்ப இங்க வந்து 2 மந்த்தா வந்து
2 months. 2 மந்த்ஸா படிச்சதுக்கு இப்போ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு? நீங்க வந்த ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு நோக்கத்தோட வந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு வந்ததுக்கும் நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்ததுக்கும் என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க?
நான் இன்னும் கொஞ்சம் லேர்ன் பண்ணியிருக்கிறேன்ன்றது எனக்கு தெரியுது. இருந்ததுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டடி பண்ணி இன்னும் கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் ஆயிருக்கிற மாதிரி இருக்கு. என்னடா கொஞ்சம் ஆர்டர்ஸ் வித்தியாசம் தெரியுது. அப்படி கொஞ்சம் இன்னும் என்னைய கொஞ்சம் நான் கொஞ்சம் நார்மலா செஞ்சுட்டு இருந்தேன்.
ஆர்டர்ஸ் எல்லாம் செய்றீங்க.
நான் இப்போ இங்க வந்ததுல இருந்து செய்யறேன் கொஞ்சம் கூடுதலா. அடுத்தது பேஜ் எல்லாம் கிரியேட் பண்ணி தனியா செஞ்சு இப்படி பிசினஸ் இதாக செஞ்சு கொண்டு இருக்கிறேன்.
இந்த கிளாஸ்ல படிச்சதுல உங்களுக்கு பிடிச்ச ஸ்கில்னு சொன்னா எதை சொல்லுவீங்க?
எல்லாமே பிடிச்சிருக்குது. ஏன்னு சொல்லி சொன்னா ஒவ்வொரு கிளாஸும் வந்து புதுசு புதுசாவே எங்களுக்கு சொல்லி தராங்க. எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இல்லை. இப்ப நிறைய போன இப்ப எல்லா இடமுமே வந்து பேசிக்ல கேக் ஆஃப் வெரைட்டின்னு சொல்லியே நிறைய இது படிப்பிப்பாங்க. எங்களுக்கு வந்து நிறைய டிசைனர் பழக்குறாங்க இங்க வந்து. அதால எனக்கு கொஞ்சம் இது நல்லா பிடிச்சிருக்குது.
நீங்க வந்து கேக் பேக்கிங் செய்வீங்க. இந்த கேக் பேக்கிங் செய்யறதுல நிறைய சிரமங்கள் வரும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த சந்தர்ப்பங்களை நீங்க என்ன மாதிரி டெக்னிக்கை யூஸ் பண்ணி இந்த கேக் பேக்கிங் செய்வீங்க? என்ன மாதிரி பாதுகாப்பு நெறிமுறைகளை நீங்க பின்பற்றுறீங்க?
அதெல்லாம் சொல்லி தந்திருக்கிறாங்க. இப்ப எப்படி என்ன மாதிரி செய்யணும், இப்ப நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அதுக்குரிய டெக்னிக்கல் எல்லாம் வந்து ஈஸியா எங்களுக்கு எப்படி ஹேண்டில் பண்றேன்னு சொல்லியும் சொல்லி தந்திருக்காங்க. அதை வச்சுதான் நான் இப்ப செய்து கொண்டிருக்கிறேன்.
அப்படியா? நீங்க வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸோட இங்க பழகிருப்பீங்க. எல்லாரும் வந்து ஒரு இனபாத மேதமின்றி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா டீச்சர்ஸ் பிள்ளைன்னு சொல்லி விளங்குற அளவு கூட இல்ல. அப்ப இந்த அகாடமியில வந்து நிறைய அனுபவங்கள் இருக்கும். அப்படியான சுவாரஸ்யமான அனுபவங்கள் இருந்தா சொல்லுங்க.
என்னன்னு சொன்னுச்சுன்னா இங்க வந்து எங்கட என்னது சகோதர இனத்தவர்னு சொல்லலாம். இப்ப நாங்க இப்ப எல்லா பேருமே உண்டாத்தான் இருக்கிறோம். இப்ப இதுக்கு முதல் தெரிஞ்சிருந்தாலும் இப்ப இங்க வந்து அடுத்தது எங்களுக்குள்ள ஏதாவது கேட்கறது டவுட்னு சொல்லி சொன்னாலும் நாங்க இப்ப அவங்களுடைய ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
அது சரி.
அடுத்தது போன் கண்டெக்ட் கூடுதலா கொஞ்சம் நல்ல ரிலேஷன்ஸா போய் கொண்டு இருக்குது. இது நல்லா இருக்குது. இது
தொடர்பாடல் வந்து அந்த நெருக்கமா இருக்கக்குள்ள வந்து நமக்கு இன்னும் விருப்பங்கள் கூடும். நீங்க சொல்லுங்க, உங்களுடைய டீச்சர்ட்ட வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எது? அடுத்து உங்க டீச்சர்ட்ட வந்து நீங்க என்ன விஷயத்த வந்து ஒரு நீங்க வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணி மாறீங்க, என்ன ஒரு நல்ல விஷயமா இருக்கும்?
அவகிட்ட எனக்கு பிடிச்சது என்னன்னு சொன்னா, அவ வந்து சயின்ஸ் படிச்சதாமன்னு சொல்லி சொன்னா, மெடிசன் என்று பண்ணாமன்னு சொல்லி. ஆனா அவட ஸ்ட்ரீமுக்கும் இதுக்குமே ஆல்ரெடி சரியான வித்தியாசம்.
வித்தியாசம், டிஃபரெண்ட்.
அது எனக்கு கொஞ்சம் நல்ல பிடிச்சிருந்துச்சு. என்னன்னு சொல்லி சொன்னா, டாக்டர் ஆகுறாக்கள் இப்ப கேக் பேக் ஆகுறதுக்கு நினைப்பாங்களே இல்ல தானே. ஆனா அவைக்கு வந்து அந்த சந்தர்ப்பம் கிடைச்சும் போகலாட்டியும் ஆனா இதுல ஒரு நல்லதா இருக்கிறா. அது எல்லா பேருக்குமே ஒரு ரோல் மாடலா இருக்குது.
நல்ல உண்மைதான். திறமை வந்து ஒரு குறிப்பிட்ட வரையறை இல்ல எங்கிறதுக்கு ஒரு உதாரணமா இந்த அகாடமியுடைய டிரெக்டர் ஷஹ்மா அவங்க இருக்காங்கிறது ஒரு எல்லாருக்கும் ஒரு உதாரணமா இருக்கும். நல்லது, உங்களோட நீங்க ஒத்துழைப்பு வழங்கியதுக்கு நன்றி.
Thank you.
ஆம்நர்களே, இந்த அகாடமியை பொறுத்தவரையில நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிச்சிட்டு இருக்காங்க. இன மத பேதமின்றி எல்லோரும் ஒரு சந்தோஷமான ஒரு நிலையோட வந்து இங்க படிச்சுட்டு கேக் மேக்கிங்ல ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. நீங்களும் வந்து இந்த அகாடமியில வந்து கல்வி கற்கணும், படிக்கணும் என்று ஆசை இருந்துச்சுன்னு சொன்னா எங்க ஸ்கிரீன்ல இருக்கிற இந்த போன் நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணி இந்த அகாடமி சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்களை நீங்க அறிஞ்சு கொள்ளலாம்.
இது வந்து பண்ணுறதுக்கு மட்டும்தான்
கேக்குக்கு அந்த எட்ஜஸ்க்கு வைக்கிறது மேல. மாஷா. கிறிஸ்மஸ் கேக் ஃபெஸ்டிவல் காலங்கள் நெருங்கிட்டு வருது. அதுவும் ரீசெண்டா வந்து கிறிஸ்மஸ் வந்து எட்டி பார்த்துட்டு இருக்குது. இப்ப அதுக்காக எங்க இந்த கிளாஸ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி டிசைன்ல இந்த கிறிஸ்மஸ் கேக்கை மேக் பண்ணிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா கலர்ஃபுல்லா இருக்குது. எதை பாக்குறதுன்னே விளங்குது இல்ல. இருக்கிற ரெண்டு கண்ணால எத்தனை நான் பாக்குறேன், அவ்வளவு அழகா இருக்குது இந்த டிசைன் எல்லாம். இப்ப வந்து நாங்க இங்க படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்ட்ட வந்து இந்த கிறிஸ்மஸ் கேக் பத்தி சில கேள்விகளை கேட்கலாம்னு இருக்கேன். இப்ப இந்த இங்க இருக்கிற கேக்கை கிறிஸ்மஸ் கேக்களை பார்த்து கொண்டு இங்க சில கேள்விகளை இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நான் கேட்க போறேன். இப்போ ஒரு கேர்ள் எங்களோட இருக்காங்க, இங்க படிச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
நீங்க வந்து இந்த கேக்கை ரொம்ப அழகா ப்ரிப்பேர் பண்ணிக்கிறீங்க. இப்ப கிறிஸ்மஸ் என்றாலே ஒரு ஹாப்பினஸ் தான், ஒரு மகிழ்ச்சி தான் எல்லாருக்கும்.
இந்த மகிழ்ச்சியை வந்து இந்த கேக்ல நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு செய்யக்குள்ள. நிறைய கலர்ஃபுல்லா இருக்கு. ரெட் அண்ட் கிரீன் காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்கு. செய்யக்குள்ளேயே ரொம்ப பிடிச்சி செய்யறோம் நாங்க. இப்போ கிறிஸ்மஸ் வரப்போற அந்தபடியால இப்போ எங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு ப்ரிப்பேர் பண்ற மாதிரியே எங்களுக்கு இருக்கு. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும் இந்த டிசைன் எங்களுக்கு. இந்த தீம் ரொம்ப ஹாப்பியா இருக்கு எங்களுக்கு.
எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குது பாக்கக்குள்ளேயும். நீங்க சொல்லுங்க, சாதாரணமா ஒரு கேக் செய்யறதுக்கும் இப்படியான ஃபெஸ்டிவல்ஸ் டைம்ல செய்யற கேக்குக்கும் என்ன டிஃப்ரெண்ட் நினைக்கிறீங்க?
சாதாரணமா செய்யற கேக் வந்து இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று ஒரு டிசைன் கேட்பாங்க. இப்போ ஃபெஸ்டிவல்ன்றபடியால ஒரு தீம் வச்சு தான் கேட்பாங்க. இப்போ தைப்பொங்கல் சொன்னா அதுக்கு ஒன்று, கிறிஸ்மஸ் அண்டா அதுக்கு ட்ரீ மாதிரி, போலா பியர்ஸ் அப்படி வச்சு கேட்பாங்க.
ஆஹா ஆஹா
இப்போ ஸோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ செய்யக்குள்ள இப்போ ஒவ்வொரு இயரும் அது ரிப்பீட்டடாக வரும்போது எங்களுக்கும் அது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது.
சரி, thank you உங்களோட கருத்துக்களை சொன்னதுக்கு.
Thank you.
வேற அடுத்த ஸ்டூடெண்ட் ஒரு ஆட்ட நம்ம கேட்டு பார்ப்போம். இப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எங்களோட இணைஞ்சிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
நீங்க சொல்லுங்க, இந்த கிளாஸுக்கு நீங்க எப்ப வந்தீங்க, எப்படி இதை பத்தி அறிஞ்சிருந்தீங்க எங்கிறத பத்தி சொல்லுங்க.
நான் இப்போ இந்த கிளாஸுக்கு ஒரு 1 மந்த்தாக தான் வந்து செய்கிறேன். நான் ஏர்லியாகவே நான் வேறொருத்த கேக் இது செய்தேன். ஆனால் நான் அதிலிருந்து இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்கணும் என்றதை நான் இப்போ கேக் டெக்கரேஷன் செய்கிறதெல்லாம் எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா நான் திருப்தி அடையணும், நல்லா நீட்டாக செய்யணும் என்று ஒரு இதுக்காக தான் நான் இங்கே வந்துட்டு போயிட்டு வந்தேன். நான் வந்து உண்மைக்குமே நான் கேக் செய்யக்குள்ள எனக்கு உண்மைக்குமே பயம், சரியா வருமா, ஒரு ஆர்டரை நாம சக்ஸஸ்ஃபுல்லாக செய்து முடிப்போமா என்ற ஒரு இதொண்டி செய்யறல. அப்ப அதுக்காகத்தான் நம்ம இங்க வருவோமேன்னு சொல்லிக்குள்ள நான் இங்க வந்தேன். வந்து செய்ய போட்டு நான் எப்படி எதிர்பார்த்து வந்தேனோ அது மாதிரி நான் இப்ப ஃபுல்லாவே எல்லாத்தையும் படிச்சுட்டேன். நிறைய எவ்வளோ எனக்கு இது செய்யக்குள்ள டிசைன் செய்யக்குள்ள சரியான இதொண்டு வாரல்ல, நிறைய வந்துட்டு போயிட்டு குலாப்ஸ் ஆகிற இடையில. ஆனா இப்ப அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை, மாஷா அல்லான்னு சொல்லி எல்லாமே நல்ல திருப்தியா இருக்குது. அது மாதிரி நல்லா சொல்லி தராங்க. என்ன எதண்டாலும் ஒவ்வொரு கேக் ஸ்டார்ட்லயும் சரி லாஸ்ட்லயும் சரி எங்கிட்ட அவங்க சொல்றது ஒன்றே ஒண்ணு மட்டும்தான், உங்களுக்கு எந்த டைம்ல என்ன ஹெல்ப் வேணுமென்றாலும் எங்கிட்ட கேளுங்க, நாங்க உங்களுக்கு சொல்லி தருவோம். நாங்க அதை எதண்டாலும் நீங்க எங்கிட்ட கேட்கலாம், பயப்பட தேவையில்லை, எதண்டாலும் நாங்க உங்களுக்கு சொல்லி தருவோம்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அவங்க அப்படி சொன்னதுல இருந்து நாங்க கொஞ்சமும் பயப்படாம என்ன எங்க ஃப்ரெண்ட்லியா நாங்க அவங்கள்ட்ட என்ன ஓப்பனா கேட்போம்.
ஃப்ரெண்ட்லியா?
நாங்க ஒரு பயம் ஒன்று இல்லாம இப்படி செய்யணும் அப்படி ராத்தா என்ன செய்வீங்கன்னு சரி அவங்களும் கொஞ்சம் முகம் சுளிக்காம எங்களுக்கு எதண்டாலும் சொல்லி தருவாங்க. அது உண்மையிலே எங்களுக்கு சரியான சந்தோஷம் எங்களுக்கு. அது மாதிரி இங்க வந்ததை நாடி எங்களுக்கு அவங்களே எங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தந்தாங்க. எல்லா கேக்கையும் நாங்க அவங்களோட கண் முன்னுக்கும் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்தாங்க. நாங்க அதை பார்த்துட்டு அதுல ஒரு சில பிள்ளைகள் இருந்தா அதை அவடத்துக்கு சொல்லி தருவாங்க, அப்படி இல்லை இப்படி செய்யுங்கன்னு சொல்லி அப்படி ஒரு வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்தாங்க. அதுல எங்களுக்கு இன்னும் கேக் சம்பந்தமா லேர்ன் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பா இருந்துச்சு எங்களுக்கு. அது மூலமா நாங்க நல்லா இது செய்து கொண்டு வந்தாங்க.
நீங்க சொன்னீங்க ஆரம்பத்துல நான் வந்து ஒரு இன்னொரு அகாடமி ஒன்றுல படிச்சிட்டு இருந்தேன். இப்ப இங்க வந்ததுக்கு பிறகு எப்படி ஃபீல் பண்றீங்க அதை நீங்க?
இங்க வந்ததுக்கு பிறகு நான் இந்த கேக் ஃபீல்டை வந்து தெரிவு செய்ததே நாம ஒரு நல்லா நாம ஒரு கஸ்டமருக்கு வந்துட்டு போயிட்டு அவங்க திருப்தி படுற மாதிரி நாம நம்ம ஆர்டர்ஸை செய்து கொடுக்கணும்னு சொல்லி அந்த ஒரு ரீசனே செய்தேன். ஆனா நான் வந்துட்டு ஏர்லி ஆகி செய்தெடுத்து எனக்கே அந்த ஒரு திருப்தி ஒன்று இல்லாத மாதிரி நான் அப்போ வந்துட்டு போயிட்டு கொஞ்சம் பேரை படிச்சு செய்திக்கக்குள்ள ஒரு டைம் பாஸ் மாதிரி தான் நான் அதை செய்தேன். ஆனா இப்ப நான் எல்லாத்தையும் முடிச்சு போட்டு நான் இதுக்குள்ள இந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கணும் என்ற ஒரு இதுல வந்து செய்த பிறகு நான் இப்ப வந்து செய்றேன். எனக்கு திருப்தியாகவும் இருக்கி கஸ்டமருக்கு திருப்தியா நான் கொடுக்கேன் என் ஆர்டர்ஸ்களை.
உங்களோட கஸ்டமர்ஸ் வந்து என்ன மாதிரி உங்களுக்கு ஃபீட்பேக்கள் தராங்க?
அவங்க டேஸ்ட்டும் நல்லா தானே இருக்குமென்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி நாங்க கேட்குற டிசைனுக்கு நீங்க செய்தாரீங்க, அது மாதிரி தாரீங்க, ப்ரைஸும் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது என்று சொல்லி அவங்க சொல்றாங்க.
தொடர்ச்சியா நீங்க வந்து ஒரு தொழிலையும் செய்து கொண்டு இங்க அகாடமிலையும் படிச்சுட்டு வாரீங்க.
ஓ
தொடர்ச்சியா வந்து ஒவ்வொரு ஸ்டேஜா போய் கொண்டிருக்கு.
ஓ நான் இப்ப பேசிக் தான் இது செய்துட்டு இருக்கேன். இப்ப இன்ஷால்லா அட்வான்ஸும் செய்யறதுக்குரிய ஐடியால தான் இருக்கிறேன். இப்ப இந்த பேசிக் முடிய இன்ஷால்லா அட்வான்ஸுக்கும் நான் போவேன். நான் இன்ஷால்லா இன்ஷால்லா
இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியா செய்யுங்க. ஏன்னா தொடர்ச்சியா செய்யக்குள்ள உங்களுக்கு வந்து இதுல இன்னும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கூடும். நாங்களும் வந்து உங்களுக்காக dua செய்யறோம்.
இன்ஷால்லா.
சரி, நன்றி. இப்ப இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்களோட இணைஞ்சிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
உங்களோட பேர் என்ன? நீங்க எங்க இருந்து வாரீங்க?
நான் யும்னா, காத்தாங்குடியிலேருந்து தான் வரேன்.
இப்படி ஒரு அகாடமி வந்து காத்தாங்குடியில இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க எப்படி வந்தீங்க?
நான் இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணியிருந்தேன், அது மூலமாக பார்த்து தான் வந்தேன்.
நீங்க எப்படி தொடர்ச்சி அங்கதான் படிச்சீங்களா இல்ல இதுக்கு முதல் வேற?
இல்லை, இதுக்கு முதல் வேற ஒரு இடத்துல படித்தேன். எனக்கு வந்துட்டு அந்த உயரமாக செய்ய கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ நான் செஞ்ச கேக்கோட ஃபோட்டோவெல்லாம் அனுப்பி கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் பேசிக்லேருந்தே வந்து ஜாயின் ஆகி பழகுங்கன்ட்டு. அப்போ இப்போ வந்துட்டு நல்லா உயரமாக செய்யக்கூடிய அளவுக்கு ஏழுமா இருக்குது.
இப்ப நான் பார்த்தேன், நீங்க வந்து ரொம்ப குயிக்கா அந்த கேக்கை செஞ்சு நீங்க ஃபர்ஸ்டா முடிச்சீங்க. நீட்டாவும் இருக்கு, பாக்குறதுக்கு ரொம்ப அழகாவும் இருக்கு. இத பத்தி நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? இங்க வந்து நீங்க இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறீங்க, இதை வச்சு நீங்க என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க?
நான் ஃபெஸ்ட்டுக்கு நார்மலி அந்த அளவு நீட்னஸ் இல்லை. ஆனால் இங்கே வந்ததுக்கு பிறகு திரும்ப திரும்ப சொல்லி தந்தாங்க இந்த டிசைன் ஆர்ட் வந்துட்டு. அதுலேருந்து இப்போ நீட்டாக செய்ய இயலுமா இருக்குது.
பிள்ளைகளை திருத்தக்குள்ள அது தொடர்ச்சியா சரியாகிவிடும்.
ஆமாம்.
இப்ப நீங்க சொல்லுங்க, உங்களோட ஃபியூச்சர்ல வந்து நீங்க என்ன பிளான்ல இருக்கிறீங்க?
கேக்கத்தான் ஃபுல்லாகவே செய்யணுமென்று தான் முன்னேறி போகணும்.
அதுல முன்னேறி போகணும் நல்ல உங்களோட நிறைவேறதுக்கு நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம். நேர்களே, எல்லாரும் வந்து நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இது எல்லாருக்கும் பிரயோசனமா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட வந்து இந்த நிகழ்ச்சியை நான் முடிச்சுக் கொள்றேன். இன்னும் வருகின்ற வாரங்கள்ல இன்னும் வித்தியாசமான ஆளுமை பெண்களோட நான் உங்களை சந்திக்க வாரேன். நன்றி.